நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று சூலை மாதம் பதிமூன்றாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் திகதி. ஈசிடு டுவெண்டி போர் நியூஸின் தலைப்பு செய்திகள். கனடாவில் நூறு வயதான முதியவரின் சாகசம். லொத்தர் சீட்டிலிப்பில் ஐம்பத்தைந்து மில்லியன் டாலர் பணப்பரிசு வென்ற தம்பதியினர். முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் பயணித்த கார் விபத்துக்குள்ளானது. அனுராதபுரத்தை மீண்டும் உலக புகழ் பெற்ற நகரமாக மாற்ற வேண்டும் என ஜனாதிபதி கூறினார். பாடசாலை கட்டிடம் இடிந்து வீழ்ந்ததில் இருபத்திரண்டு குழந்தைகள் பலி. தமிழகத்துக்கு தண்ணி இல்லை என கர்நாடக முதலமைச்சர் கூறியுள்ளார். இனி ஈசிடு டுவெண்டி போர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் நூறு வயதான முதியவர் ஒருவர் ஸ்கே டைவிங் சாகசம் செய்து அசத்தியுள்ளார். நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் திட்டத்திற்கு நிதி திரட்டும் நோக்கில் இந்த சாகச நிகழ்வில் முதியவர் பங்கேற்றுள்ளார். இரண்டாம் உலகப் போரின் போது தாம் இந்த பயிற்சிகளை பெற்றுக் கொண்டதாக நூறு வயதான எட் மார்ஷல் தெரிவிக்கின்றார். மில்டனைச் சேர்ந்த லவுரான் சாஹில் மற்றும் டோல் ஹாவாக் தம்பதியினர் லோட்டோ மெக்ஸ் லொத்தர் சீட்டிலிப்பில் ஐம்பத்தைந்து மில்லியன் டொலர் பணப்பரிசு வென்றுள்ளனர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இருவரும் லொத்தர் சீட்லிப்பில் பங்கேற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். பணப்பரிசு வென்றெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து இருவரும் தங்களது ஓய்வினை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தனது மெய்ப்பாதுகாவலர்களுடன் மன்னாரிலிருந்து புத்தளம் நோக்கிச் சென்று கொண்டிருந்த போது கருவலகஸ்வெவ எரிபொருள் நிரப்பு நிலையம் முன்பாக இன்று நண்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கார் சிறியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் மற்றும் அவருடன் பயணித்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அனுராதபுரம் பிரதேசத்தை மீண்டும் உலக புகழ் பெற்ற நகரமாக மாற்றுவதற்கு தேவையான வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள நூற்று ஐம்பது கிலோவோட் சூரிய சக்தி மின்நிலையம் அமைப்பதற்கான பிஜர்திஷ்டை நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. காவிரி ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையின்படி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துவிட முடியாது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். காவிரி ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையின்படி தமிழகத்துக்கு ஒன்று டிஎம்சி நீரை திறந்துவிடுவதில்லை என இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையை எதிர்த்து காவிரி மேலாண்மை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
நிகழ்வுகள். பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டர் மாலையில் ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. சுவாமி விபுலானந்தர் தமிழ் ஆய்வு மையம் கனடா நடத்தும் பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களின் ஆய்வு நூல்களின் வெளியீடு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஸ்கார்ப்ரோ சிவிக் சென்டர் சேம்பர் கவுன்சிலில் நடைபெறவுள்ளது. ஈழ நாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈஸ்ட் என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.